Pudukkottai BBC borewells உரிமையாளர் தொழிலதிபருமான குணசேகரின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுக்கோட்டை தொழிலதிபரும் பிபிசி போர்வெல்ஸ் உரிமையாளருமான குணசேகரனின் பிறந்தநாள் முன்னிட்டு அவருடைய நண்பர்கள் மற்றும் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபயிற்சியில் ஈடுபட்டு வரும் குத்துச்சண்டை வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட பலரும் புதுக்கோட்டை பிபிசி போர்வெல்ஸ் உரிமையாளரும் தொழிலதிபருமான குணசேகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை எஸ்பிஎஸ் தொழிலதிபர் ஜெயக்குமார் பொன்னாடை போர்த்தி குணசேகரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோல் கவிநாடு கிழக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜசேகர், காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியும் தொழிலதிபருமான பாலாண்டார், வழக்கறிஞர் குஞ்சிதபாதம், ஆசிரியர் சிவகுமார் உள்ளிட்ட அவருடைய நண்பர்கள் பலர் அவருக்கு பொன்னாடை போர்த்தி இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதேபோல் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி மைதானத்தில் குத்துச்சண்டை பயிற்சி பெற்று வரும் வீரர் வீராங்கனைகள் பலர் புதுக்கோட்டை பிபிசி போர்வெல்ஸ் உரிமையாளரும் தொழிலதிபருமான குணசேகரன் அவர்களுக்கு கைதட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதேபோல் பலரும் அவருக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.